பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய குக் அவர்களே, பெண்களை பேணும் பெரியப்பா அவர்களே,
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
கண்ணாடி போட்டு எல்லாரையும் கவர் பண்ணும் கண்ணனே, காலேஜ் பையன் போல் சுற்றி சுற்றி வரும் காதல் மன்னனே.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
கோமாளி பெண்ணாக வர வேண்டும் என்பது உங்கள் ஆசை, ஷோவில் நம்பர் 1 வர வேண்டும் என்பது என்னுடைய பேராசை.
அதான் இல்லங்கறேன், நீ எதுக்கு அதெல்லாம் கனவுல எதுக்கு பதில் சொல்லணுங்கிறேன்.
பேசாம இருடா.
விடிவி கணேசார பாராட்டி எழுதுற ஒரே ஆள் நீதான் அந்த செட்ல.
ஃபர்ஸ்ட் மட.
யார் எழுதிருப்பான்னு நினைக்கிறீங்கண்ணே இந்த லெட்டர்?
புகழ் தான்.
எனக்கு என்னவோ அது குரேஷியன் எழுதிருக்கலாம், ஏன்னா அந்த ரைமிங்லாம் இருக்கு.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம் மாலா, நம்ம போலாம் வாடி.
இந்த மாதிரி கவிதையா புகழுக்கு எழுத வராது. ஆமரா இருக்கு சான்ஸ் இருக்கு.
சாச்சா வாய்ப்பு இல்லனா.
இந்த ஆளுக்கு எழுத படிக்கவே தெரியாது, இதுல ராமரா இருக்கும்.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
priyanka கெஸ் பண்ணாங்கடா. அப்ப வந்து நீ இருக்க வாய்ப்பே இல்ல, இவ்வளவு ரைமிங்கா புகழ் எழுதவே மாட்டான் அப்படின்ட்டாரு.
போடா.
நேத்து நைட்டு 3 மணிக்கு உட்காந்து எழுதணும் தெரியுமா அது?
அப்ப இது கண்டிப்பா சரக்குல தான் எழுதிருக்கு.
எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி?
அது பார்த்தாலே தெரியுது சார்.
காதல் மன்னன் ஏதோ போட்டிருந்தியா?
காதல் மன்னன் யாரு?
இதை என்ன கேட்காம யாரோ எழுதிருக்கீங்க, நான் வேலைக்கு வரல.
நீ ஏன் ரொம்ப ஓவரா பண்ற? உள்ள வந்து அவன் சொல்றதெல்லாம் கேளு, இல்லைன்னா இன்னொரு கிட்னியை எடுத்துருவேன்.
காதல் மன்னன் நான் எழுதுனா அதுல இருக்கா?
இருக்கு, காதல் மன்னன் இருக்கு.
அசன்ட் ஆயிட்டாரு. இல்ல இல்ல
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
காதல் மன்னன் கூட ஓகே அக்செப்டட்.
இல்ல நம்ம அது எப்படி அவன் எப்படி சொல்லுவான்?
இல்ல
என்னடா அவார்டா குடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா?
ஒத்துக்கிறேன் நானு.
காதல் கலை மன்னனேன்னு சொல்லிருக்கலாம், காதல் மன்னனே.
எப்பா சாமி போதும்டா, ஓட்டது ரீல அந்து போச்சு.
அதெல்லாம் கூட பரவாயில்ல, இவர் ஜெயிக்கிறது என்னோட பேராசைன்னு எழுதி வச்சிருக்கியே.
ஆகா வச்சாடா ஆப்பு, வச்சாடா ஆப்புன்னு நினைச்சுக்கிட்டேன் நானு.
இதெல்லாம் நான் சொல்லவே இல்ல.
அதான் நானும் சொன்னேன்.
இது யார் எழுதுனது?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
நான் இவர் ஜெயிக்கணும்னு நான் சொன்னேன்.
அப்ப அவர் ஜெயிக்க வேணாம், எலிமினேட் ஆகி போகணும்னு சொல்றியா?
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
பொதுவாக விஜய் டிவியில் எல்லாரும் கெரியரை பார்ப்பாங்க, ஆனா நீங்க மட்டும்தான் டிஃபன் கேரியரை பாக்குறீங்க.
நீங்க ரொம்ப புகழ்றீங்க.
பாரியா, புகழ்ச்சி பிடிக்காத ஆளியா.
இந்த செட்லயே நீங்க தான் தங்கமான பிள்ளை.
மூஞ்ச பார்த்தா தங்கதுரையின் பிள்ளை மாதிரி இருக்கு.
தங்கமான பிள்ளை, தங்கதுரையின் பிள்ளை.
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
இந்த செட்லயே நீங்க தான் தங்கமான பிள்ளை. ராமர் விடிவின்னு உங்களுக்கு 2 தொல்லை.
கரெக்டா கட்டுவிட்டா.
இந்த ஷோல பேசுறப்ப உங்க முகத்துல தெரியுது ஹாப்பி, ஆனா சமைக்கிறப்ப மட்டும் ஏறுது உங்க பிபி.
அது புரியுதுடா, புரியுது.
இதே மாதிரி அன்பை எப்பவும் எங்களுக்கு கொடுங்க, என்னை கோமாளியா யோசிக்காம எடுங்க.
அது வர்ற மாதிரி
தங்கதுரை தான், ஏன்னா அவர் தான் என்ன ரொம்ப லவ் பண்ணுவாரு.
பெஸ்ட் குக்குனா அது பிரியங்கா தானே, வேற லெவல் குக்குடா.
ஏய் வாய மூடுறா.
டேய் நீ ரொம்ப ஓவரா பேசுறடா. உட்கார், நீ ஒண்ணே பயப்படாதடா. நீ என்ன பேசுற?
ஏய் பிரியங்காக்கு நீ போடா.
பிரியங்காக்கு நான் போறேன். பெஸ்ட் கோமாளி.
போய் எலிமினேட் பண்ணி விடு.
வாயிலடி வாயிலடி வாயிலடி. ஏய் ஓ வாயிலடா.
உன்னை பத்தி சொல்லிடுறேன். இந்த ஜென்மத்துல மணியா பிறந்த நீ போன ஜென்மத்துல சனியா பிறந்த. உன்னுடைய ராசிப்படி நீ பைக் வாங்கினா காணா போயிரும், நீ கருவாட்டு குழம்பு ஆக்குனாலும் வீணா போயிரும்.
எல்லாமே சொல்றாரு அண்ணன்.
பாய், ஒருத்தங்களுக்கு பேய் பிடிச்சிருக்கா பிடிக்கலன்னு எப்படி பாய் கண்டுபிடிப்பீங்க?
அது எனக்கு தெரியாது.
அவர்தான் தெரியவில்லை என்று கூறுகிறாரே, பிறகு ஏன் அவரை போட்டு குடைந்து கொண்டிருக்கிறீர்?
ஆனா இன்னைக்கு யாரு போவாங்க யாரு இருப்பாங்கன்னு கண்டுபிடிப்பேன்.
பாய் பாய் சொல்லுங்க பாய்.
உன் ஆர்வம் எனக்கு புரியுது, ஆனா சொல்ல மாட்டேன்.
இது சாதாரண லெமன் இல்ல, விக்கிற வண்டியில நிக்கிற வண்டியில கத்துற ஆண்டி கிட்ட வாங்கிட்டு வந்த லெமன். இந்த லெமனை இப்ப நான் உருட்டி விடுவேன். உருட்டி விடுற லெமன் அப்படியே போயிருச்சுன்னா அவங்க இருப்பாங்க.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
பட் அது திரும்ப வந்துருச்சு, அவங்க போயிருவாங்க.
Super, I am ready please.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா. கூட எத்தனை பேர் வராங்கன்னு கேளுங்க.
இடையில பைபாஸ்ல ஏதோ சென பண்ணி தட்டி விட்டு
போயிடுச்சு
போயிடுச்சு.
ஆஹா, என் வயித்துல பீர வாத்தியம்மா பீர வாத்தியே.
இந்த லெஜெண்டரி குக் இருப்பாரா இல்லையான்னு தெரிஞ்சுக்க வேண்டிய நேரம்.
இவருக்கெல்லாம் சீட் எடுத்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்ல, முகரையை பார்த்தாலே சொல்லிடுவேன்.
வந்துருச்சு.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா.
பொண்ணு கிட்ட வந்து நீங்க ப்ரொபோஸ் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
நக்கல்யா அவனுக்கு.
இந்த ப்ரொபோஸ் பண்ற அந்த விதம், உங்களோட அப்ரோச் எப்படி இருக்கும்? எனக்கு தெரிஞ்சுக்க ரொம்ப கியூரியஸா இருக்கு. ப்ளீஸ்.
ரெடி.
ஒரு பூரா பொண்ணு கிட்ட ஒரு நாதாரியும் தரமாட்டேன்ட்டான், அதான் காரணம். அது வேற ஒண்ணும் இல்லம்மா.
அவர் எப்பவுமே என்ன பேபின்னு சொல்லும் போது நீ ரொம்ப ஜெலசா இருக்க, எனக்கு தெரியும் மணி.
இந்த மாதிரி இந்த மாதிரிடா.
21, 22 behavior because I am 27.
பொய் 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 பொய்.
நான் இங்க பேசிட்டு இருக்கேன். 27ல அவர் கற்பனை பண்ணி பாருங்க எப்படி இருப்பாருன்ட்டு. ஏஐ பண்ணி பாருங்க.
பார்க்க முடியலப்பா படத்தை நான்.
ஆக்சுவலி ஒன்னு ஸ்கேன் பண்ணி பார்த்தேன்.
எது என்னையா சொல்ற?
ஆவ பெருசு. அடுத்ததுமே எனக்கு அந்த தான் ரொம்ப பழக்கம்.
பழைய பட்டு புடவைங்க, பட்டு பாவாடைங்க, பட்டு வேஸ்டிங்க, பட்டு.
டேய் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
பல்லு பல்லு.
பஜார்ல இருக்கிற பாய்லாம் வர.
இங்க பாருங்க, ரோட்ல 1000 பேர் போவாங்க, நீங்க லவ் சொல்ல வேண்டியதானே.
இருக்கிற பிரச்சனை இந்த ஆளு வேற. நீ வேற ஏன் கம்னுரியா? நீங்க மிக்ஸியை பிடிக்க விட சைக்கிள் மட்டும் தான் ஓட்டணும். எங்களை எதுக்கு சொல்றீங்க?
நீ புடிச்சா புடி, பிடிக்கலாம் போயா.
என்னது?
சாரி சித்தப்பா, காலைல பல்லு வளர்க்கல தான் வார்த்தை ஸ்லிப் ஆயிடுச்சு.